உங்களுக்கு நிறைய பூ கொடுக்கணும். ரோஜா செடி என்னால் வளர்க்க முடியல, பட் வந்து எங்கள் வீட்டில் பூ இருந்துக்கிட்டே இருக்கணும். எனக்கு பூன்னா ரொம்ப இஷ்டம். ரொம்ப லோ மெயின்டெனன்ஸில் வேறு ஏதாவது ரோஜா செடியை தவிர்த்து வேறு ஏதாவது செடிகள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கான வீடியோ தாங்க இது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற rose nursery சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கு பெல் பட்டனே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்க்க வேண்டியது எல்லாமே பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுறதெல்லாம் பிடிச்சது ஆர்டர் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டே. ஸோ அது என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மல்லி, முல்லை அரும்பு, பச்சை காம்பு முல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பால் முல்லையும் இருக்குது, பச்சை மல்லியும் இருக்குது. ரெண்டுமே நிறைய பூக்கும். பட் இதுக்கு வந்து காம்புகள் தான் வித்தியாசமாக இருக்கும். முல்லை அரும்பு, இந்த முல்லை அரும்புல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூக்குங்க. இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த கொத்துல எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நம்ம மார்க்கெட் ஃபீல்டில் முல்லை அளவுக்கு வேற எதுவுமே அடிச்சது கிடையாது. முல்லை அண்ட் குண்டு மல்லி. குண்டு மல்லிக்கு கூட நிறைய ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். பட் இந்த பச்சை மல்லிக்கு ஃபெர்டிலைசர்ஸே அவ்வளோ தேவைப்படாது. நல்லா வெயிலில் சும்மா ஈஸியாக ரொம்ப அழகாக நீங்கள் வளர்த்துக்கலாம். கண்டிப்பாக ஒரு செடி இருந்துச்சுன்னா டெய்லி உங்கள் வீட்டில் ஒரு அரை கிலோவாவது பூ அறுக்கலாங்க நீங்கள். ஸோ அந்த வகையான பிளான்ட்டை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது காம்பு பார்த்தீங்கன்னா நல்ல நீல நீளமாக பச்சை கலரில் இருக்கிறதுனால தான் பச்சை மல்லி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட இப்போ ஃபைவ் கேஜி கவரில் அவைலபிளாக இருக்குங்க. நல்ல ஒரு ஹைட்டில் உங்களுக்கு நல்ல பட்ஸோட ஃப்ளவர்ஸோட இருக்குது. இது நிறைய பேர் என்கிட்ட ரீசெண்டாக ஆர்டர் பண்ணி plants அவங்களுக்கு ரிசீவ் ஆகிருக்கு. அது எல்லாமே நான் உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஷேர் பண்ணியிருக்கேன், ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். தென் வந்து இது எல்லா ஊருக்குமே அனுப்ப முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அனுப்ப முடியும். இருக்கிற ஹைட்டில் ஆஸ் it is எங்களால் அனுப்ப முடியும். தென் வந்து இதுக்கு பாட் பண்ணுறதுக்கு என்ன ரேஷியோ, மாடியில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி நிறைய டவுட் அடுத்தடுத்து வரும். பாட்டிங் ரேஷியோ பார்த்தீங்கன்னா இதுக்குமே பார்த்தீங்கன்னா செம்மண் ஆர் கார்டன் மண். என்கிட்ட செம்மண் மண் இல்லைன்றவங்க உங்கள் கார்டனில் இருக்க சாயில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது எங்களோட கார்டன் சாயில் தான், செம்மண் கிடையாது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் இது கலர் பார்த்தீங்கன்னாவே. அதில் வந்து நீங்கள் தொழு உரங்கள் மஸ்ட்டு, அதை ஆட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. அதை ஆட் பண்ணிவிட்டு தென் வந்து இதுக்கு வெர்மி கம்போஸ்ட் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தொழு உரங்கள் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டுமே யூஸ் பண்ணுறது உங்களோட சாய்ஸ் தான். கண்டிப்பாக வேப்ப புண்ணாக்கு யூஸ் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடுறவங்க. தென் இதோட பாட் சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே பெருசாகவே எடுத்துக்கலாம். பன்னெண்டு பதினாலு இன்ச் பாட் சைஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா இது நல்லாவே வளரக்கூடியது. இது ப்ரூனிங் டைம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சீசனுக்கு பண்ணலாங்க. ஒன்று தீபாவளிக்கு பண்ணலாம், தீபாவளி சீசன் அப்போ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆஃப்டர் பொங்கல் பிப்ரவரி மந்தில் பண்ணலாம். இது உங்களுக்கு வந்து வருஷத்தில் ஃபுல்லாக நைன் மந்த்ஸ் வரைக்கும் உங்களுக்கு flowers கொடுத்துக்கிட்டே இருக்கும். த்ரீ மந்த்ஸ் மட்டும்தான் ஃப்ளவர் கொடுக்காது. Because வந்து அது வந்து இதோட ப்ரூனிங் டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஈஸியாக நீங்களே வீட்டில் பதியம் போட்டுமே வளர்க்கலாம். பட் நல்ல ஒரு பென்சில் திக்னஸ் இருக்கிற, ஒரு பென்சில் அளவுக்கு திக்னஸ் இருக்கிற ஸ்டெம்மை நீங்கள் கரெக்டாக பார்த்து கட் பண்ணி பதியம் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி அப்படி எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேன். இந்த பிளான்ட் ஒரு பிளான்ட் இருந்தால் போதும், உங்கள் ஃபங்க்ஷன் அப்போது நிறைய முகூர்த்த தேதிகள் அப்போது உங்களோட காசை கரியாக்காமல் நீங்கள் பார்த்துக்கலாம். இது ஜஸ்ட் ஃபார் ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. நீங்கள் வந்து ஒரு முழம் பூ கேட்டிங்கன்னா கூட அவ்வளோ சொல் இவ்வளோ சொல்ல மாட்டாங்க, இதை விட ஜாஸ்தி தான் சொல்லுவாங்க. சில டைம்லாம் இது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது நூற்றி எண்பதுக்கெலாம் விற்றுருக்கு, கிலோ இரநூறு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இதை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இது ஃபீல்ட்லேயும் நடுறாங்க, ஃபீல்டில் இன்னுமே நட்டுட்டு தான் இருக்காங்க. நிறைய மார்க்கெட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இது அப்படியே குவிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பிளான்ட்டு தான். ப்ரூனிங் டைமும் சொல்லிட்டேன், இதோட ஃப்ளவரிங் சீசனும் சொல்லிட்டேன், அடுத்து வந்து இது பாட்டிங் பண்ணுறதும் சொல்லிட்டேன். ஃபெர்டிலைசர் எப்போ தரலான்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் தொழு உரங்களே கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா டிஏபி கொடுக்கலாம். ஓகேங்களா? இதுதான். இதுக்கு மிக்ஸ் பண்ணி ஒரு லிட்டர் வாட்டரில் ஒரு எம்எல் யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். செடிகள் மேலே ஃபுல்லாகவே தெளித்து விடலாம். உங்களுக்கு வந்து பூச்சி தாக்கத்தெல்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ சிம்பிள் அண்ட் ஃபுல்லாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்களுக்கு இதுக்கு மேலே ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு பர்சனலாக வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, அப்படி இல்லைன்னா கமெண்ட் செக்ஷனில் கேட்டாலும் சரி, நான் உங்களுக்காக பதில் சொல்ல தயாராக இருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.